ஹாய் பட்டூஸ், நான் உங்களுக்கு இப்போ ஒரு கதை சொல்ல போறேன்.
காற்றின் பாடம். ஒரு பெரிய காட்டின் நடுவில் அழகான ஏரி ஒன்று இருந்தது. அதன் அருகே பல விதமான பறவைகள் வாழ்ந்து வந்தன. மயில், கிளி, காகம், பருந்து, சிட்டுக்குருவி. அந்த ஏரியை அவர்கள் அனைவரும் நம்ம ஊர் என்று அழைத்தனர். ஒரு நாள் பருந்து வானில் பறந்து கொண்டிருக்கும்போது கொடிய சூறாவளி வரும் என்று தெரிந்தது. அது உடனே எல்லா பறவைகளையும் கூப்பிட்டு,
நண்பர்களே, ஒரு பெரிய புயல் வரப்போகிறது. அதனால் நாம் அனைவரும் சேர்ந்து இருக்க வேண்டும். நாம் தனி தனியாக இருந்தால் ஆபத்து வரும்.
ஆனால் மயில் சிரித்துக் கொண்டு,
நான் வலிமையானவன். என்னை புயல் என்ன செய்ய முடியும்?
கிளி சொன்னது.
நாம் ஒருவருக்கொருவர் ஏன் உதவி வேண்டும்? நான் தனியா சமாளிப்பேன்.
ஆனால் சிட்டுக்குருவி, காகம் போன்ற சிறிய பறவைகள் பருந்தின் வார்த்தையை நம்பி எல்லாம் இணைந்து பெரிய மரத்தின் உள்ளே பாதுகாப்பு இடம் அமைத்துக் கொண்டார்கள். எல்லாரும் இணைந்த இலைகள், குச்சிகள் கொண்டு உறுதியான கூடை கட்டினர். சில நேரம் கழித்து புயல் வந்தது. மழை கொட்ட, காற்று கர்ஜிக்க பெரிய மரங்களே விழுந்தன. தனியாக இருந்த மயிலின் இறகுகள் கிழிந்தன. கிளியின் கூடு உடைந்து போயிற்று. அவர்கள் பயந்து போய் ஓடினார்கள். ஆனால் கூட்டுப் பறவைகள் கட்டிய கூடு பாதுகாப்பாக இருந்தது. புயல் முடிந்தபின் அவர்கள் அனைவரும் வெளியே வந்தனர். மயிலும் கிளியும் வெட்கப்பட்டு, நாங்கள் தவறு செய்தோம். ஒருமைதான் வலிமை. இனிமேல் நாங்கள் உங்களுடன் சேர்ந்து செய்கிறோம் என்று சொன்னார்கள். அனைத்து பறவைகளும் சந்தோஷமாக ஒருவருக்கொருவர் துணையாக வாழத் தொடங்கினர்.